பாலியல் புகார் தொடர்பாக முன்ஜாமீன் பெற்ற tirunelveli மாவட்ட திமுக செயலாளர் karuppusamy pandiyan அக்கட்சியின் தலைவர் karunanidhi யை இன்று சந்தித்து விளக்கம் அளிக்க உள்ளார். tirunelveli மாவட்ட திமுகவில் கோஷ்டி பூசல் உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளது. மாவட்ட செயலாளர் karuppusamy pandiyan தலைமையில் ஒரு கோஷ்டியும் முன்னாள் சபாநாயகர் aavudaiyappan தலைமையில் ஒரு கோஷ்டியும் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் tirunelveli டவுனைச் சேர்ந்த மொழிப்போர் தியாகியின் பேத்தி tamizharasi என்பவர் கருப்பசாமி மீது சமீபத்தில் போலீசில் பால் பாலியல் புகார் அளித்தார். இதனையடுத்து தலைமறைவான கருப்பசாமி மதுரை உயர்நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் பெற்றுள்ளார். இந்நிலையில் கருப்பசாமி பாண்டியனை மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவித்து அவருக்கு பதிலாக வேறொருவரை நியமிக்க திமுக ஆலோசித்து வருவதாக தெரிகிறது. இந்த தகவல் அறிந்த karuppusamy pandiyan தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக தன்னுடைய ஆதரவாளர்களிடம் ஆதரவு கடிதமாகவும் எதிர்கோஷ்டியினர் ஏழு பேர் மீதும் புகார் எழுதிய மனுவில் கையெழுத்து பெற்றுக்கொண்டு சென்னை வந்துள்ளார். அறிவாலயத்தில் இன்று karunanidhi மற்றும் stalin ஐ சந்தித்து அவர் அந்த மனுவை அளித்து விளக்கம் அளிக்க உள்ளார். அவருடைய விளக்கத்தை கேட்ட பின்னர் திமுக தலைமை என்ன முடிவு எடுக்கப் போகிறது என அம்மாவட்ட திமுக தொண்டர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர்.